அனைவருக்கும் வணக்கம். இப்போ சிவில் நீதிபதி ஆக வேண்டும், ஏபிபி ஆக வேண்டும், மாவட்ட நீதிபதி ஆக வேண்டும் என்று நினைக்கிறீங்களே, யார் படிக்க வேண்டும்? நீங்கள் தான் படிக்க வேண்டும். யார் தேர்வு எழுத வேண்டும்? நீங்கள் தான் தேர்வு எழுத வேண்டும். யார் அந்த தேர்வில் வெற்றி பெறப்போவது? நீதிபதி ஆவது யார்? ஏபிபி ஆவது யார்? மாவட்ட நீதிபதி ஆவது நீங்கள் தான் ஆகணும். அதனாலே நீங்களே உங்களுக்குள்ளாக படிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருந்து நீங்களே படித்து நீங்களே தேர்வு எழுதி நீங்களே நீதிபதி ஆகணும். யாரும் உங்களுக்கு உங்களுக்காக யாராவது படிக்க முடியுமா? உங்களுக்காக யாராவது தேர்வு எழுத முடியுமா? உங்களுக்காக பாஸ் பண்ணிட்டு யாராவது நீதிபதியாக உட்கார முடியுமா? நீங்கள் தான். அதனால் என்னை போன்றவர்கள் என்ன செய்வோம்? உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருப்போம், ஒரு தூண்டுதலாக இருப்போம். அவ்வளவுதான். இதையே நினைத்து நீங்கள் உங்களுக்குள் நீங்களேயாக உற்சாகப்படுத்திக் கொண்டு படித்து கொண்டே வந்தால் இந்த மாதிரி வகுப்புகளில் நீங்கள் கலந்து கொண்டு தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி வந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். ஓகே, சரி, இன்றைய வகுப்பில் நாம் எதை எடுக்க போகிறோம்னால் இந்த சிவில் நீதிபதி தேர்வுக்கான, ஏபிபி தேர்வுக்கான, அல்லது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் தேர்வுக்கான ஒரு கொஸ்டின் எப்படி இருக்கு? சார்ஜ் ஃப்ரேமிங் என்பது இருக்கின்றது. இப்போ இந்த சார்ஜ் ஃப்ரேமிங்கில் இப்போ வந்து இருக்கின்ற புதிய சட்டத்தின்படி B N S S twenty twenty three Bharatiya Nagarik Suraksha Sanhita. அப்போ இதில் எங்கெல்லாம் ஏற்கனவே பழசு சிஆர்பிசியில் நைன்டீன் செவன்டி த்ரீல தெரியும். இப்போ புதிய சட்டத்தின்படி எந்தெந்த பிரிவில் வந்திருக்குது, எந்தெந்த சாப்டரில் வந்திருக்குது என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த வகுப்பு. என்னன்னு பார்ப்போம். முதல்ல சார்ஜ், குற்றச்சாட்டு பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல எங்கே where it has been defined, இது எங்கே வரையறை செய்யப்படும், சார்ஜ் என்றால் என்ன, குற்றச்சாட்டு என்றால் என்ன என்று எங்கே டிஃபைன் பண்ணப்பட்டுள்ளது? இது பிஎன்எஸ்எஸ் என்றால் செக்ஷன் டூவில் சப்செக்ஷன் ஒன் எஃப்ல சார்ஜ் என்று டிஃபைன் பண்ணப்பட்டு இருக்கின்றது. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் என்று இருக்கும். சரி, இப்போ முதல்ல சாப்டர் எயிட்டீனில் சார்ஜ் வந்து முன்ன ஏற்கனவே செவன்ட்டியில் இருந்தது. ஒன் ப்ளஸ் செவன் எட்டு, எல்லாமே எட்டு எட்டாக சொல்லியிருப்போம். நம்ம சார்ட்டில் சிஆர்பிசியில் எல்லாம் எட்டு வந்தால் சார்ஜ், அது குற்ற எட்டு குற்றச்சாட்டுன்னு சொல்லியிருப்போம். இங்கேயும் வெரி சிம்பிள் தான், கொஞ்சம் லாஜிக்கை மட்டும் மாற்றுங்க. எட்டு ஆரம்பிக்கிறதுல அது எட்டுன்னு ஆரம்பிச்சுங்க, ஒன்று விட்டுருங்க, எட்டு குற்றச்சாட்டு. Two eleven to two twenty four எங்கே? சிஆர்பிசியில். இங்கே two thirty four to two forty seven இந்த பிரிவுகள் என்ன? இது முக்கியமாக கண்டிப்பாக படிக்கணும். சார்ஜ் ஃப்ரேமிங் இது படிக்காமல் நம்ம போக முடியாது. ஒன்றுமே இல்லை, செக்ஷன் மாறும், அவ்வளோதான். சரி, இப்போ சாப்டர் நைன்டீனில் இப்போ நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி ஆகிட்டீங்க, இல்லை டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் எக்ஸாம் எழுதுறீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ குற்றச்சாட்டு வனைகின்ற போது எந்த பிரிவை பயன்படுத்தி நீங்கள் குற்றச்சாட்டை வனைதல் வேண்டும்? இதுதான் கேள்வி. எந்த சாப்டர்? அப்போ சாப்டர் நைன்டீன்ல trial before court of session மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தின் முன்னால் வழக்கு விசாரணை என்ற தலைப்பிலே அந்த அத்தியாயத்திலே எந்த பிரிவுகள்? Two forty eight to two sixty இருக்குல்ல, இதில் எந்த பிரிவில்? முன்ன டூ டுவெண்ட்டி எயிட் சிஆர்பிசி, இப்போ two fifty one framing of charge. மாவட்ட அமர்வு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி எக்ஸாம் எழுதுறீங்கன்னா under section two fifty one of B N S S twenty twenty படி நீங்கள் குற்றச்சாட்டை வனைதல் வேண்டும். சரி, சப்போஸ் இப்போ சாப்டர் டுவெண்ட்டிக்கு வாங்க. முன்ன எயிட்டியில் இருந்தது. ஓகே, சரி. இப்போ சாப்டர் டுவெண்ட்டியில் என்ன சொல்றாங்க? Trial of warrant cases by magistrate. இப்போ ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்னால், குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தின் முன்னால் நடைபெறுகின்ற வழக்கு விசாரணையில் என்றால், இப்போ சப்போஸ் நீங்க சிவில் நீதிபதி தேர்வு எழுதுகிறீங்கன்னு சொன்னால் கிரிமினல் சைடில் என்ன பண்ணணும்? சார்ஜ் ஃப்ரேம் பண்ணணும். சிவில் சைடில் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணணும். அப்போ இங்கே குற்றச்சாட்டு வனைகின்ற போது நீங்கள் சிவில் நீதிபதியாக தேர்வு எழுதுகின்ற நீங்கள் எங்கே அந்த குற்றச்சாட்டு வனைவதை பற்றி எந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்டுள்ளது? ஒரு கேள்வி. அடுத்து எந்த பிரிவின்படி, under which provision we have to frame the charge அப்படின்னு வந்தோம்னா ரெண்டு கேள்விக்கு பதில் என்ன? Trial of warrant case by magistrate, அதாவது two sixty one to two seventy three இந்த செக்ஷன்ல இருக்கின்றது. இப்போ வாரண்ட் கேஸ் எங்கிறது? செக்ஷன் டூவில் சப்செக்ஷன் ஒன்னில் இசட்டை சொல்லியிருப்பாங்க. What are the warrant cases? இப்போ cases instituted on a police report, இது ஆன் போலீஸ் ரிப்போர்ட் தான். காவல் அறிக்கையின் பேரில் ஒரு அறிக்கையான தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற போது அப்ப நீங்க சிவில் நீதிபதிக்கு கேட்டிருந்தாங்கன்னா எதன்படி வர வேண்டும்? இப்போ ஏற்கனவே ஒன் நைன்டி சப்செக்ஷன் ஒன்னில் ஏபிசி சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்டோரியா சொல்லியிருப்பேன். இங்க என்னன்னா டூ டென் சப்செக்ஷன் ஒன் பியின் படி ஆன் போலீஸ் ரிப்போர்ட்டா இருந்தா சரி. என்ன சொல்றாங்க? செக்ஷன் என்ன? செக்ஷன் டூ சிக்ஸ்டி த்ரீ. முன்ன டூ ஃபார்ட்டியில் இருந்தது, ரெண்டு ப்ளஸ் ஃபோர் எட்டு, டூ இன்ட்டு ஃபோர் எட்டு இருந்தது. இப்போ வந்து டூ சிக்ஸ்டி த்ரீல அங்கே என்ன பண்ணும்? ஆன் போலீஸ் ரிப்போர்ட்டில் மேஜிஸ்ட்ரேட், அதாவது சிவில் நீதிபதியை நீங்கள் குற்றச்சாட்டு வனைதல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. சப்போஸ் போலீஸினுடைய அறிக்கை அல்லாமல் other cases instituted otherwise than on police report, காவல் அறிக்கையின் பேரில் இல்லாமல் மற்ற வகையான ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற போது அப்படி என்றால் எந்த பிரிவின் கீழ் குற்றச்சாட்டு வனைதல் வேண்டும் என்று சொன்னால் செக்ஷன் டூ சிக்ஸ்டி நைன். முன்ன முன்ன என்னது டூ ஃபார்ட்டி சிக்ஸில் டூ ஃபார்ட்டி சிக்ஸில் குற்றச்சாட்டு procedure where accused is not discharged. Okay, சரி. இப்போ அடுத்தது பாருங்க, அடுத்த சாப்டர் வாங்க.
Chapter twenty one இங்க என்ன? Trial of summon cases. Summons என்பது எங்க டிஃபைன் பண்ணிருக்காங்க? Where summon has been define in B N S S twenty twenty த்ரீனா section two subsection one எக்ஸ்ல. சரி, பை மேஜிஸ்ட்ரேட் அழைப்பாணை வழக்குகள் வளையும் ஒரு நடுவர் அவர் நடத்துகிறார் என்றால், வழக்கு சார் நடத்துகிறார் என்றால் எந்த பிரிவின்படி அவர் குற்றச்சாட்டு வனைதல் வேண்டும் என்று சொன்னால் section two seventy four to two eighty two இதில் சம்மன்ஸ் கேஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கே எதில் அந்த சார்ஜ் ஃப்ரேம் வருதுன்னு சொன்னால் section two seventy four substance of offence accusation to be stated. அதெல்லாம் சொல்ல சார்ஜ் ஃப்ரேம் தேவையில்லை. ஏன்னா டூ ஃபிஃப்டி ஒன்னில் சொல்லியிருந்தேன்ல, சார்ஜ் ஃப்ரேமிங் தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணணும், அதனுடைய சாராம்சம் என்ன, அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, அக்யூசியேஷன். ஐயா இப்போ நான் தான் குற்றம் செய்யிட்டேன்னா எனக்கு வந்து சார்ஜ் ஃப்ரேம்லாம் பண்ண வேண்டியதில்லை. நான் என்ன குற்றம் செய்திருக்கிறேன் என்ற அந்த சாராம்சத்தை சொன்னால் போதும் என்று சொல்லுதான் டூ செவன்டி ஃபோர். சரி, இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ சார்ஜ் ஃப்ரேம் அண்டர் செக்ஷன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அப்படியே சீனை கிரியேட் பண்ணீங்களேன். இப்போ நான் என்னென்ன குற்றம் செய்திருக்கேன்னு சொன்னால், இப்போ முதல்ல என்ன பண்ண குற்றம் செய்தேன்னா எஃப்ஐஆர் முன்ன வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபோர் இருந்தது, இப்போ ஒன் செவன்ட்டி த்ரீல. ஓகேவா? பிஎன்எஸ் ஒன் டுவெண்ட்டி த்ரீ. இப்போ என் மீது என்னென்ன குற்றச்சாட்டு இப்போ பார்த்துக்கலாம். அப்படியே இந்தந்த குற்றச்சாட்டில் நான் புரிந்திருக்கிறேன், அதற்காக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்புறம் குற்றச்சாட்டு நான் எப்படி வரையணும்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபர்ஸ்ட் ஐபிசி பார்த்துருவோம். டூ நைன்டி ஃபோர் பி, அதாவது பொது இடத்திலே ஒருவர் ஆபாசமான வார்த்தைகளை, அப்சீன் வேர்ட்ஸ், வேர்ட்ஸோ அல்லது சைன் இதெல்லாம் இருக்கும், அதை பார்த்துங்க, வார்த்தை அதாவது பேசி மற்றவர்களுக்கு தொல்லை தரும்படியாக அந்த வார்த்தை இருந்து அவர் மற்ற தொல்லை ஏற்படுத்தியிருந்தால் என்ன பண்ணலாம், டூ நைன்டி ஒன் பி. இப்போ அதே என்ன பண்ணாங்கன்னா இப்போ பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்னிதா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல டூ நைன்டி சிக்ஸ் பி ஆயிருக்கு. சரி, இப்போ த்ரீ டுவெண்ட்டி த்ரீ முன்ன என்ன பண்ணோம், வித்தவுட் வெப்பன் கையால் ஒருத்தர் என்ன பண்ண, மூக்கு மேலே இரண்டு என்ன என்ன பண்ணிடுறா, நான் வந்து என் மீது என்ன குற்றச்சாட்டு, இவரை ஏ என்பவரை கஜேந்திரன் என்பவர் அதாவது முகத்தின் மீதும் கையின் மீது கால் மீது எல்லாம் எட்டு உதைத்து கைகள் அடித்தாருன்னு சொல்றாங்க. வித்தவுட் வெப்பன் என்ன பண்ணாது, இப்போ த்ரீ டுவெண்ட்டி த்ரீ என்ன பண்ண, சார்ஜ் ஃப்ரேம் பண்ணும். கஜேந்திரன் அவர்கள் இவரை கையால் வலது கையால் இடது கன்னத்தில் ஓங்கி அறைந்தார், அதனால் அவருக்கு என்ன ஏற்பட்டது, ஒரு வீக்க காயம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ என் மீது த்ரீ டுவெண்ட்டி போட்டீங்க. இப்போ த்ரீ டுவெண்ட்டி ஃபோரு என்ன சொல்கிறாங்க கம்ப்ளைண்ட், அது இப்போ பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ என்றால் ஒன் ஃபிஃப்டி சப்ஸ்டிஷன் டூவில் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணணும் நீங்கள். ஓகேவா? சப்போஸ் இப்போ டேஞ்சரஸ் வெப்பன்ஸ், அபாயகரமான ஆயுதம். என்ன சொல்றாங்க கஜேந்திரன் அவர்கள் அவர் கையில் வைத்திருந்த அந்த அபாயகரமான ஆயுதம் டேஞ்சரஸ் வெப்பன் என்னென்னலாம் தெரியும் உங்களுக்கு. அந்த அதில் வந்து ஓங்கி என் தலை மீது அடித்ததால் இரத்த காயம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? டேஞ்சரஸ் வெப்பன் யூஸ் பண்ணிக்கிறேன், ரத்த காயம். அப்போ த்ரீ டுவெண்ட்டி ஃபோர். இப்போ பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ என்றால், இப்போ நீங்கள் இந்த சிலபஸ் வந்த பிறகு நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்கன்னு சொன்னால் under what provision you have to frame a charge against me என்றால் one eighteen subsection one. Three twenty six இருக்குல்ல, இப்போ த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸில் ஆல்ரெடி த்ரீ டுவெண்ட்டி ஐபிசியில் what are all the grievous hurt பார்த்தோம், அது ஒரு கதையே இருக்குது. ஓகேவா? சரி, இப்போ அது ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ எங்கே இருக்குது சொன்னால் இது எப்படி மாமனுச்சுன்னா பாருங்க, த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸில் ரெண்டு இருக்குதுல்ல, ரெண்டு ஒன்றா ஆக்கிக்கும். ஒன் சிக்ஸ்டீனில் what is grievous என்பது பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பாரதிய நியாய சன்ஹிதாவில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ என்னென்ன அந்த இரண்டு கண்ணில் ஒரு கண் நிரந்தரமாக தெரியக்கூடாது, காதுல ரெண்டு, அது எல்லாரும் தெரியும். அந்த மாதிரி சொல்றார் கஜேந்திரன் அவர்கள், அடித்த அடியில் இரண்டு கண்ணில் ஒரு கண்ணு நிரந்தரமாக தெரியவில்லை என்பதால் அவர் இந்த த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் அல்லது இங்கே என்ன பண்ணோம் ஒன் எயிட்டி சப்செக்ஷன் டூவின் படி அவர் மீது இந்த குற்றச்சாட்டை வனைகிறேன், கொடுங்காயம் ஏற்படுத்த குற்றச்சாட்டு வனைகிறேன்னு சொல்லி வணையணும் நீங்கள். சரி, இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் not six part டூவில் இப்போ கூட நிறைய பேர் சந்தேகம். ஃபைவ் not six part முதல் சொன்னது நிறைய பேர் சந்தேகம் வந்து வெப்பன் இருந்தால் வந்து டூ, வெப்பன் இல்லைன்னா ஒன்றுன்னு சொல்கிறாங்க. நோ, வெப்பன் இருந்தால் இல்லைன்னா அவசியமே கிடையாது. இங்கே என்ன அதை கிரிமினல் இன்டிமிடேஷன், குற்றம் ஒரு அந்த மிரட்டல் இருக்கணும். ஒன்றுக்கு என்ன சாதாரணமாக எதை எதனால மிரட்டலாம், மிரட்டி ஏதோ ஒரு மிரட்டு போகிறான். ஆனால் பார்ட் டூ வர வேண்டும் என்றால் எவ்வாறு மிரட்டப்பட வேண்டும் நல்லா புரிஞ்சுக்க. சார்ஜ் பிரேமில் கண்டிப்பாக சிவில் ஜட்ஜிக்கு இது மாதிரி வரும். என்ன சொல்லி மிரட்ட இருக்க வேண்டும்? உன்னை கொன்று விடுவேன் போனோம், ஆயுதமே தேவையில்லை, உன்னை கொன்று விடுவேன் என்று என்னை கொலை மிரட்டல் விடுத்து விட்டு சென்றார். அல்லது கொடுங்காயம் ஏற்படுத்தி விடுவேன், ஒரு கண்ணில் இரண்டு கண்ணு ஒரு கண்ணு தெரியாம பண்ணிடுவேன் என்று என்னை செய்தார் அப்படின்னு மிரட்டினார். மிரட்டினாதான், கண்ணு நோண்டல, அவன் கண்ணு செய்யல, மிரட்டுகிறார். அல்லது ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்தி விடுவேன்னு மிரட்டினார். ஏய் நாளைக்கு பார், அல்லைன்னா உங்க தங்கச்சி அங்கே அது மாதிரி யாரோ நம்முடைய குடும்பத்தில் லேடிக்கு என்ன மானபங்கப்படுத்தி விடுவேன், அன்செஸ்டி கற்புக்கு களங்கத்தை ஏற்படுத்தி விடுவேன், மானபங்கல்ல கற்புக்கு களங்கத்தை ஏற்படுத்தி விடுவேன் என்று மிரட்டுறான். அல்லது ஒரு சொத்து, நீங்க ஒரு சொத்து வச்சிருந்தீங்க, நான் என்ன பண்றேன், நாளைக்கு அந்த சொத்தை என்ன பண்ணும் தெரியுமாடா, அந்த சொத்தை தீயிட்டு கொளுத்திடுவேன் அப்படின்னு மிரட்டுது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கின்ற போது பார்ட் டூ வரும். ஓகேவா? அப்படின்னு சொன்னதால என் மீது என்ன பண்றாங்க, you have to frame charge against me under section new என்னது three fifty one subsection three of B N S twenty twenty three. சரி சார், எல்லாம் சொல்லிட்டுங்க. இவ்வாறு குற்றச்சாட்டு வணைய வேண்டும் என்றால் படிவம் எந்த படிவம் சொல்லப்பட்டுள்ளது? ஏற்கனவே தேர்ட்டி டூவில் சொல்லியிருந்தாங்க. தேர்ட்டி டூ படிவத்தில் தான் நமக்கு அதாவது சொல்லியிருந்தாங்க how to frame the charge. இப்போ எந்த படிவத்தில் இருக்குது சார் அப்படி என்றால் ஃபார்ம் நம்பர் தேர்ட்டி த்ரீ. இந்த த்ரீ என்பது என்ன? ஏபிசி நம்முடைய மெத்தட் ஆஃப் மெமரி. இங்க பாருங்க, த்ரீ இல்லை, த்ரீ த்ரீ சிசி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்படின்னா சினா சார்ஜ். ரிலேட்டட் ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா சிபிசி நைன்டீன் நாட் எயிட்டில் ஆர்டர் ஃபோர்டீன் ஒரு rule one of C P C nineteen nought eight, இது ரிலேட்டட் ப்ரொவிஷன்ஸ், அதாவது ஃப்ரேமிங் ஆஃப் இஷ்யூஸ். நீங்கள் எக்ஸாம் எப்போனா வந்துட்டோம், you have to prepare now itself, be ready. Notification எப்போனாலும் வரலாம். ஆனால் நம்முடைய வேலை என்ன? நம்ம ஜட்ஜ் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டோம். நம்முடைய வேலை என்ன? நான் சொன்ன மாதிரி தான், நீங்கள் தயாராக இருங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் தேர்வு வரலாம். இப்பொழுதிலிருந்தே தயாராக இருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.